திருவனந்தபுரம் மதுரை இடையே இயக்கப்பட்டு வரும் அம்ரிதா எக்ஸ்பிரஸ் ரயில் ராமேஸ்வரம் வரை நீட்டிக்கப்பட உள்ளது. இதற்காக அம்ரிதா மற்றும் போட் மெயில் ஆகிய இரண்டு ரயில்களின் பெட்டி முறையில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. இருபத்தி இரண்டு பெட்டிகளுடன் இயக்கப்பட்டு வரும் இந்த ரயில்கள் இனி கூடுதலாக ஒரு பெட்டி இணைக்கப்பட்டு இருபத்தி மூன்று பெட்டிகளுடன் இயக்கப்பட இருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் கன்னியாகுமரி புனலூர் பாசஞ்சர் ரயிலுக்கு கூடுதல் நிறுத்தம் ஒன்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி அந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். One six three four three one six three four four என்ற எண்ணில் திருவனந்தபுரம் மதுரை மற்றும் மதுரை திருவனந்தபுரம் இடையே அம்ரிதா எக்ஸ்பிரஸ் என்கிற ரயிலானது தினசரி ரயிலாக இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயிலை கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு ராமேஸ்வரம் வரை நீட்டிப்பதற்கு இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியது. அதிலிருந்து தற்போது வரை இந்த ரயில் ராமேஸ்வரத்துக்கு நீட்டிக்கப்படவில்லை. ஏனென்றால் பாம்பன் பாலம் மூடப்பட்டிருந்த காரணத்தினால் இந்த ரயில் ராமேஸ்வரத்துக்கு நீட்டிக்க முடியாத ஒரு நிலையானது இருந்து வந்தது. இந்நிலையில தான் தற்போது புதிய பாம்பன் பாலம் அனைத்து பணிகளும் முடிக்கப்பட்டு திறப்பு விழாவுக்கு தயாராக உள்ளது. பாம்பன் புதிய பாலம் திறக்கப்படும் பொழுது அனைத்து ரயில்களையும் இயக்கும் வகையில் அனைத்து ஏற்பாடுகளும் ஒவ்வொரு ரயில்களுக்கும் செய்யப்பட்டு வருகின்றது. பாம்பன் பாலம் திறக்கப்பட்டவுடன் ராமேஸ்வரத்துக்கு நீட்டிக்கப்படும் ஒரே ரயில் இந்த அம்ரிதா எக்ஸ்பிரஸ் ரயில் தான். இந்த ரயில் இரு மார்க்கத்திலும் தனி பெட்டிகளை கொண்டு இயக்கப் போவது கிடையாது. பெட்டி முறையில் இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கின்றது. இதற்காக இந்த ரயிலின் பெட்டி முறையில் சில மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. திருவனந்தபுரம் ராமேஸ்வரம் இடையே இயக்கப்படும் அம்ரிதா எக்ஸ்பிரஸ் மற்றும் சென்னை எழும்பூர் ராமேஸ்வரம் இடையே இயக்கப்படும் போட்மெயில் எக்ஸ்பிரஸ் இந்த இரு ரயில்களும் பெட்டி பகிர்மான முறையில் வரும். தற்போது சென்னையிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு வரக்கூடிய அதே பெட்டிகள் தான் மீண்டும் ராமேஸ்வரத்திலிருந்து சென்னைக்கு சென்று வருகின்றது. ஆனால் அம்ரிதா ராமேஸ்வரம் வரை நீட்டிக்கப்படும் பொழுது சென்னையிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு வரக்கூடிய பெட்டிகள் மீண்டும் ராமேஸ்வரத்திலிருந்து புறப்பட்டு திருவனந்தபுரத்துக்கு சென்றுவிடும். அதே போலவே திருவனந்தபுரத்தில் புறப்பட்டு ராமேஸ்வரத்துக்கு வரக்கூடிய பெட்டிகள் மீண்டும் ராமேஸ்வரத்திலிருந்து சென்னைக்கு செல்லும். இந்த ஒரு முறையில் தான் பெட்டி முறையானது இந்த ரயிலுக்கு கொண்டு வர இருக்கிறாங்க. இதற்கான ஒப்புதல் எல்லாம் ஏற்கனவே வழங்கப்பட்டு கால அட்டவணையிலேயே இணைக்கப்பட்டு விட்டது. இந்த ரயில் ராமேஸ்வரத்திற்கு நீட்டிக்கப்படும் பொழுது தினமும் திருவனந்தபுரத்திலிருந்து இரவு எட்டு முப்பது மணிக்கு புறப்பட்டு மறுநாள் மதியம் ஒன்று பத்து மணிக்கு ராமேஸ்வரத்துக்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் ராமேஸ்வரத்திலிருந்து தினமும் மதியம் பனிரெண்டு நாற்பது மணிக்கு புறப்பட்டு திருவனந்தபுரத்துக்கு மறுநாள் காலை நான்கு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். இந்த ரயிலுக்கான புதிய பெட்டி முறை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு first A C cum two tier, ஒரு ஏசி டூ டயர், மூன்று ஏசி த்ரீ டயர், பதிமூன்று ஸ்லீப்பர், மூன்று அன்ரிசர்வ்டு, இரண்டு எஸ்எல்ஆர் சேர்த்து மொத்தமாக இருபத்தி மூன்று பெட்டிகளுடன் இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கின்றது. திருவனந்தபுரத்திலிருந்தும் சென்னை எழும்பூரிலிருந்தும் பிப்ரவரி பத்தாம் தேதியிலிருந்து இந்த புதிய பெட்டி முறை நடைமுறைக்கு வருகின்றது. மறுமார்க்கத்தில் மதுரையிலிருந்தும் ராமேஸ்வரத்திலிருந்தும் பிப்ரவரி பதினொன்றாம் தேதியிலிருந்து இந்த புதிய பெட்டி முறையானது நடைமுறைக்கு வர இருக்கின்றது. புதிய பெட்டி முறையில் செய்யப்பட்டுள்ள சில மாற்றங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, அமிர்தா எக்ஸ்பிரஸ் ரயிலை பொறுத்தவரை பதினான்கு பெட்டியிலிருந்து பதிமூன்று பெட்டிகளாக மாற்றப்பட்டுள்ளது. போட்மெயில் எக்ஸ்பிரஸ் ரயிலை பொறுத்தவரை பனிரெண்டு ஸ்லீப்பர் பெட்டியிலிருந்து பதிமூன்று ஸ்லீப்பர் பெட்டிகளாக மாற்றப்பட்டுள்ளது. ஏசி த்ரீ டயரை பொறுத்தவரை இரண்டு ஏசி த்ரீ டயர் தான் முன்னதாக அமிர்தாவில் இருந்தது. தற்போது கூடுதலாக ஒன்று இணைக்கப்பட்டு மூன்று ஏசி த்ரீ டயராக மாற்றப்பட்டுள்ளது. எனவே ராமேஸ்வரத்துக்கு நீட்டிப்பதற்கான அனைத்து பணிகளும் தற்போது முடிந்துவிட்டது. பாம்பன் புதிய பாலம் திறக்கப்படும் பொழுது இந்த ரயிலை ராமேஸ்வரத்துக்கு நீட்டிப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தற்போது செஞ்சுட்டாங்க.
புதிய பாலம் திறப்பிற்காக மட்டுமே தற்போது அனைவரும் காத்திருக்கின்றனர். அது எப்போது என்பதை இந்திய ரயில்வே வாரியம் அறிவித்தால் தான் அனைவருக்கும் தெரிய வரும். தற்போது வரை எந்த ஒரு தேதியுமே கிடையாது. சில செய்தி ஊடகங்களில் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினொன்று திறக்கப்படும் சொல்றாங்க. ஆனால் அது போன்ற எந்த ஒரு அறிவிப்பும் இந்திய ரயில்வே சார்பாக வெளியிடப்படவில்லை. ஏனென்றால் பிப்ரவரி இரண்டாவது வாரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்கா செல்ல இருக்கின்றார். இந்நிலையில் எப்படி பாம்பன் பாலத்தை திறக்க முடியும்? இந்தியாவின் முன்னணி செய்தி ஊடகங்களிலும் இந்த ஒரு செய்தி உறுதி செய்திருக்கின்றது. எனவே பிப்ரவரி இரண்டாவது வாரத்தில் பாம்பன் பாலத்தை திறப்பதற்கான வாய்ப்புகள் என்பது கிடையாது. விரைவில் புதிய பாம்பன் பாலம் திறப்பதற்கான தேதியானது வெளியிடப்படும். இதே போலவே கன்னியாகுமரி புனலூர் இடையே இயக்கப்பட்டு வரும் பாசஞ்சர் ரயிலுக்கு புதிய நிறுத்தமானது அறிவிக்கப்பட்டுள்ளது. Train number five six seven zero six five six seven zero five Kanyakumari Punalur Kanyakumari passenger. இந்த ரயிலுக்கு கேரள மாநிலத்தில் வர்க்கலா சிவகிரி மற்றும் கொல்லத்திற்கு இடைப்பட்டுள்ள பகுதியான பரவூர் என்கிற ரயில் நிலையத்தில் நிறுத்தமானது வழங்கப்பட்டுள்ளது. பொதுவாக பாசஞ்சர் ரயில் என்றால் அந்த ரயில் அனைத்து நிலையத்திலும் நின்று செல்வதை நாம் பார்த்திருப்போம். ஆனால் இந்த பாசஞ்சர் ரயிலோ திருவனந்தபுரத்திற்கும் கொல்லத்திற்கும் இடையே இரண்டே நிலையங்களில் மட்டுமே நின்று செல்லும். ஒன்று கலக்கூட்டம், மற்றொன்று வர்க்கலா சிவகிரி. தற்போது கூடுதலாக இந்த பரவூர் என்கிற நிறுத்தமும் வழங்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியிலிருந்து தினமும் மாலை மூன்று பத்து மணிக்கு புறப்படக்கூடிய பயணிகள் ரயில் பரவூரில் மாலை ஆறு இருபத்தி ஏழு மணிக்கு நின்று ஆறு இருபத்தி எட்டு மணிக்கு புறப்பட்டு புனலூருக்கு இரவு எட்டு பதினைந்து மணிக்கு சென்று சேரும். பிப்ரவரி எட்டாம் தேதியிலிருந்து இது நடைமுறைக்கு வருகின்றது. பிப்ரவரி எட்டு முதல் பரவூரில் நின்று செல்லும். மறுமார்க்கத்தில் புனலூரிலிருந்து பிப்ரவரி ஒன்பதாம் தேதியிலிருந்து பரவூரில் நின்று செல்லும். புனலூரிலிருந்து காலை ஆறு முப்பத்தைந்து மணிக்கு புறப்படக்கூடிய பயணிகள் ரயில் பரவூரில் காலை எட்டு பதினைந்து மணிக்கு நின்று எட்டு பதினாறு மணிக்கு புறப்பட்டு கன்னியாகுமரிக்கு மதியம் பன்னிரண்டு பதினைந்து மணிக்கு வந்து சேரும். தற்காலிக நிறுத்தமாக ஒரு நிமிட நிறுத்தமானது இந்த பயணிகள் ரயிலுக்கு பரவூர் நிலையத்தில் வழங்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங்.